மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
கையெழுத்து கும்பிடணும், கையெழுத்து கும்பிடணும். ஒன் பை ஒன்னா
சங்கு சங்கு
சங்கு வாசிவாங்க.
மூர்த்தி நாயனார்.
ஒவ்வொருத்தங்களும் வரணும், ஒவ்வொருத்தங்களும் வரணும், ஒவ்வொருத்தங்களும் வரணும். மணி மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சொல்லுங்க, மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி. மூர்த்தி நாயனார் திருவடிகள் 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 போற்றி போற்றி.
வறுமை நீங்கும், வசதி பெருகும், வாழ்வாதாரம் சிறக்கும், வறுமை போக்கும், மனம் மகிழும், மகேஸ்வரன் அருள் கிடைக்கும், திருவருள் திளைத்து நிற்கும், தீவினை தீர்க்கும் திண்ணம் திருவருள், திருவருள் சிவன் அருள், திருவருள்.
மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
வாழ்க. வணக்கம், வாங்க. மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
திருவடிகள் மூர்த்தி நாயனார் போற்றி போற்றி.
முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. நல்லா முளைப்பா முன்னேற்றமாகவும் முளைப்பு வாழ்வை பெற்றிடவும் மகேஸ்வரனுடைய அருளை மண்ணுலகத்தில் நாயகனாக வாழ்ந்திடவும் மக்கள் செல்வம் பெருகிடவும் மகேஸ்வரன் நீதியை பெற்றிடவும் வாழ்க வாழ்கவே, நீ நீதி வாழ்கவே, நிலைத்த புகழ் வாழ்கவே, நீங்காத செல்வம் வாழ்கவே, நிலைத்த அன்பு வாழ்கவே. மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நீதிக்கு அரசராம், நிலைத்த புகழ் உள்ளவராம், மங்காத செல்வம் உள்ளவராம், மகேஸ்வரனுடைய அருளை நாடெல்லாம் பெற்றவராம் எங்கள் மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மூர்த்தி நாயனார் திருவடிகள். அடுத்த வாட்டி குங்குமப்பூ வாங்கணும், எல்லாருக்கும் வைக்கணும். பூவிலே சிறந்த பூ குங்குமப்பூ. இந்த அருளை நல்லா இருக்கும். சிவனே சிவனே
சிவனே சிவனே
சிவனே சிவனே.
அடுத்து இந்த போலி திருநீர்லாம் வைக்கக்கூடாது. ஒரிஜினல் திருநீர் கூட, ஒரிஜினல் சந்தனத்தை கூட. போலி சந்தனத்தை வைக்காதே, போலி திருநீரை அணியாதே, பொறுப்புணர்ச்சி இல்லாமல் வாழாதே, ஆண் குழந்தை பெக்காமல் நீ இருக்காதே. என்னய்யா? ஆ, ஆண் குழந்தை பெக்காமல் இருக்கக்கூடாது. ஆண் குழந்தை பெற்றாதான் ஆண் இனம் வளரும். பெண் குழந்தை பெற்றாதான் நமது வம்சம் விருத்தியாகும். நன்றி நாள்தோறும் நன்று ஐ நன்றி நாள்தோறும் இருக்கணும். நன்றி நாள்தோறும் இருக்கக்கூடாது.
சரி, மாத்தி பாடு.
ஆமா, வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க, எல்லாரும் வாங்க. எங்க பொன் குழந்தைங்க? வா, பொன் குழந்தைய காட்டுங்க. வாங்க. மங்கையர் திலகம்லாம் வாங்க. மங்கையர் செல்வி. ம், நல்லா சிவாய நம்ம சொல்லு. நல்லா கையெழுத்து கேட்டு சொல்லு. ஆ, நீ பருவம் அடைஞ்சா உனக்கு ஃபுல்லா சந்தனம் தான். என்ன சந்தன அபிஷேகம் தான். புரியுதா? நான் சொல்லு. நான் சொல்லு. நான் பருவம் அடைந்தால் போலி சந்தனத்தை தூக்கி எறிவேன். உண்மை சந்தனத்தை உண்மை சந்தனத்தை நானும் அணிவேன். இப்போது வருவதர்கள் இப்போது வரு இப்போது வருபவர்களை போல் வருகின்றவர்கள் அனைவருக்கும் சந்தனம் பூசுவேன்.
இப்போது இப்போது வருபவரைப்போ அடங்கி அனைவருக்கும் சந்தனம்.
ம், நன்றி, வணக்கம். சிவானம். மாமா ஐயா, இது பத்தாது. சும்மா மண்ணா காப்தா கப்சா விட்ட மாரி இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஏதோ ஏதோ சிவன் அருளை பெற்றுட்டீங்க. இன்னொரு நாளைக்கு நல்லா அருளை பெறணும். வாங்க வாமா. இன்னும் நிறையா விழாவா சந்தனம் இழைக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். சந்தன திருவிழாவாக நடக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்கள். வாங்க. ம். இல்லங்கள் போற்றி போற்றி.
மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி
முன்னேற்ற நாயனார் திருவடிகள் போற்றி. மூர்த்தி நாயனார் தான் சொல்லணுமா?
போற்றி போற்றி.
ஏன் முன்னேற்ற நாயனார் சொல்லக்கூடாதா?
முன்னேற்ற முன்னேற்ற நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
அவர் வந்து முன்னேறி அரசராக சிவ தொண்டராக இருந்து அரச ஆட்சி புரிந்தவர். சந்தனம் இழைத்ததால் ஆட்சியாளர் என்று பட்டம் பெற்றவர். அதனால முன்னேற்ற நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நல்லா இருக்கு. மணக்க சிறக்க இறை வழிபாடு நிலைக்க நீங்களா நிலைத்த புகழோடு வாழ மங்காத செல்வம் என்று சொல்லப்படுகின்ற மகேஸ்வரனுடைய செல்வங்களை பெற்று தரணியில் ஆள பெற்று தரித்திரங்கள் அனைத்தும் நீங்க பெற்று தகுதி சிறந்த மூர்த்தி நாயனார் போற்றி போற்றி. மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா. அடுத்தது அம்மா வராங்களா, ஐயா வராங்களா? வாங்க ஐயா. பதிகம் பாடலாம். நீ ஓ- ஓதார் தில்லை வாழ்ந்தனார் பாடலாம். தில்லை வாழ்ந்தனார் பாடுங்க, வாங்க.
ஓம் நம சிவாய. நமக்கு நமக்கு தெரிஞ்ச பதியம் அதாங்க.
திருச்சிற்றம்பலம். சுன்னவன் சந்தன சாந்தும் சுடர்திங்கள் சூளாமணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண் மூன்றேறும் அகலம் வலாய அறவும் திண்ணன் கெடில புனலும் உடையார் ஒருவர் நமர்தாம்.
சந்தன சாந்தும் உரிவை உடையும் அஞ்சுவதியாதொன்றும்
அஞ்சுவதாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
அஞ்சுவதியாதொன்றும்
அஞ்சுவதாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை.
யமபயம் போய்க்கிடும் சொல்லு. யமபயம் போய்க்கிடும்,
யமபயம் போக்கிடும்.
சிவமயம்.
சிவமயம்.
யமபயம் போய்க்கிடும், சிவமயம்.
யமபயம் போக்கிடும். சிவமயம்.
அஞ்ச தேவையில்லை, அடிபடிய தேவையில்லை,
அஞ்ச தேவையில்லை, அடிபணிய தேவையில்லை.
அருள் புரியும் ஆண்டவர் எங்கள் Nataraja.
அருள் புரியும் ஆண்டவர் எங்கள் Nataraja.
நம்பினோரை வாழ வைக்கும் Nataraja.
நம்பினோரை வாழ வைக்கும் Nataraja.
நம்பாதவரையும் வாழ வைக்கும் Nataraja.
நம்பாதவரையும் வாழ வைக்கும் Nataraja.
அது எப்படி நம்பாதவர்? யம தர்மராஜனையும்
யமதர்மராஜனையும் அரசாட்சி செய்ய வைத்து அருள் புரிய வைத்தவர் எங்கள் Nataraja.
அரசாட்சி செய்ய வைத்து அருள் புரிய வைத்தவர் எங்கள் Nataraja. நம்பினால் Nataraja, நம்பாவிட்டால் யம தர்மராஜா.
நம்பினால் Nataraja, நம்பாவிட்டால் யம தர்மராஜா.
எப்படி கொடுக்கிறார் பாரு. நம்பாட்டினாலும் அருள் புரிய வைப்பார். எல்லாம் தப்பு தப்பா சொல்லிடுறார். நம்பாட்டினா செத்துருவான்னு இல்ல, ஆமா, நம்பாட்டினா திருவருள் பெறுவான். அவன் தான் அதிகமா டபுள் மடங்கு கிடைக்கும். அதனால உலகெல்லாம் சிவமயம், சுடுகாடு மட்டும் அவமயமா? சுடுகாடும் சிவமயமே. உலகெல்லாம் உலகெல்லாம் சிவமயம், சுடுகாடு மட்டும் அவமயமா?
உலகெல்லாம் சிவமயம். சுடுகாடு மட்டும் அவமயமா?
இல்லை இல்லை சுடுகாடும் சிவமயமே, சுடுகாடும் சிவமயமே, சிவமயமே.
இல்லை, இல்லை. சுடுகாடும் சிவமயமே. சுடுகாடும் சிவமயமே. சிவமயமே.
நம்பினார் கருள் செய்யும் அந்தணர் நான் மறை இடமாய வேள்வியுள் செம்பொன் ஏர் மடவார் செம்பொன் ஏர் மடவார் அணி பெற்ற திருமிழலை திருமிழலை உண்பரார் தொழுதேத்த உண்பரார் தொழுதேத்த மாமலையாளொடும் உடனே உறைவிடம் அம்பொன் வீழி கொண்டீ அம்பொன் வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே
ஆமா. என்ன கேட்டு வாங்கிட்டீங்களா? எந்த வருஷத்துக்கு வேணும்? ப்ளஸ் ஒன்னா ப்ளஸ் டூவா? சரி, நான் வாங்கிக்கிறேன். வாங்கிக்கட்டா? தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றிட்டு போக போறியா? போயிட்டு
அருளுதிரே அருளுதிரே அருளுதிரே.
அருளுதிரே அருளுதிரே. எரிந்த சண்டி இகந்த கண்ணப்பன் ஏத்தும் பக்தர்கட்கு ஏற்றம் நல்கி நீர். செறிந்த பூம்பொழில் தேன் துளி வீசும் திருமிழலை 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 நிறைந்த அந்தணர் நித்தம் நாள்தோறும் நேசத்தால் உமை பூசிக்கும் இடம் பூசிக்கும் இடம் நிறைந்த அந்தணர் நாளும் நிறைந்த அந்தணர் நித்தம் நாள்தோறும் நேசத்தால் உமை பூசிக்கும் இடம் அறிந்து வீழி கொண்டீர் அறிந்து வீழி கொண்டீர் அடியேற்கும் அருளுதிரே அடியேற்கும் அருளுதிரே.
ஆமா, வரேம்மா. ஒரு மணிக்கெலாம் கிளம்புறேன். ஒரு மணிக்கெலாம் வரேம்மா. ராஜா வீட்டில் சாமி படைக்கிறேன், அதனால டக்குனு வந்துடுறேன்.
சிவாய திருச்சிற்றம்பலம்.
சிவாய.
நல்லா இருக்கும். அடுத்து இங்கே நல்லா சிறப்பாக இருக்கும். எல்லாம்.